ஆழியார் அணையில் இருந்து பழைய ஆயக்கட்டு பாசன பகுதிகளுக்கு தண்ணீர் வழங்க கோரி விவசாயிகள் போராட்டம். பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தின் கீழ் உள்ள ஆழியார் அணையிலிருந்து புதிய ஆயக்கட்டில் 44,000 ஏக்கர் மற்றும் பழைய ஆயக்கட்டில் 6,400 ஏக்கர் பாசன வசதி பெறுகின்றன. இதில் பழைய ஆயக்கட்டில் நெல் சாகுபடி அதிக அளவில் பயிரிடப்பட்டு வருகின்றது. இந்த நெல் சாகுபடிக்கு ஆழியார் அணையிலிருந்து பழைய ஆயக்கட்டு பாசன பகுதிக்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என்றும், குறிப்பாக அரியபுரம், பெரிய அணை, பள்ளி விழங்கால் மற்றும் வடக்கல்லூர் அம்மன் உள்ளிட்ட 5 கால்வாய்களின் மூலம் அணையிலிருந்து தண்ணீர் சென்று பாசன பகுதிகளை சேர்கின்றன எனவும் விவசாயிகள் தெரிவித்தனர். தற்போது பழைய ஆயக்கட்டு பகுதிகளில் இரண்டாம் போக நெல் சாகுபடிக்கு விவசாயிகள் தயாராகி நெல் நடவு செய்துள்ளனர். தற்போது நெல் நாற்றுகள் முளைத்து வரும் நிலையில் ஆழியார் பழைய ஆயக்கட்டு விவசாய பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு தண்ணீர் தர மறுப்பதாக விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். அண்டை மாநிலமான கேரள மாநிலத்திற்கு தண்ணீர் தருவதைப் போல் எங்களுக்கும் தண்ணீர் தர வேண்டும் என கூறி ஆழியாறு நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் யாரும் அலுவலகத்திற்கு வராத நிலையில் அதிகாரிகளை கண்டித்தும் தண்ணீர் வழங்காததை கண்டித்தும் அவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆழியார் காவல் நிலைய போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரிகளிடம் கூறி உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என கூறினர். ஆனால் விவசாயிகள் இங்கிருந்து கலைந்து செல்ல மாட்டோம் என கூறி நீர்வள அலுவலகத்திற்கு முன்பு அமர்ந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து பழைய ஆயக்கட்டு விவசாயிகளுக்கு தண்ணீர் வழங்க உறுதியளித்தால் மட்டுமே கலைந்து செல்வோம் என கூறி விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆனைமலை பழைய ஆயக்கட்டு விவசாயிகள் நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். இங்கே வந்து காத்திருப்பு போராட்டம் நடத்துறதுக்கு காரணமே வந்து அரசாங்கத்தோட அதிகாரிகள் வந்து மெத்தன போக்கில் பொய்க்கணக்கு எழுதி சின்ன வாய்க்கால் 36 கியூஎஸ்எஸ் போகிறத 80 கியூஎஸ்எஸ்ன்னு சொல்லி கணக்கு காமிக்காமல் ஒரு மாதமாக வந்து எங்களுக்கு கணக்கு காமிக்கல. 10 நாளில் தண்ணி விட்டுறோம், 15 நாளில் தண்ணி விட்டுறோம், அடுத்த வாரம் விட்டுறோம்னு சொல்லி போட்டு அதிகாரிகள் வந்து ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. இங்கே ரைப்பீரியன் ரைட்ஸ் படி என்ன அன்னைக்கு வந்து கேரளாவுக்கு தண்ணி விடுறோமோ அன்னைக்கு வந்து 3:1ங்கிற கணக்கில் எங்களுக்கு தண்ணி விடணும். இப்போ வந்து பழைய ஆயக்கட்டில் வந்து நெல் நாற்றங்கால் விட்டாச்சு. அதே மாதிரி தென்னை மரம், வாழை, கரும்பு இதுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 2 மாதமே தண்ணியே இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக வந்து கேரளாவுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. இந்த பொய்க்கணக்கு காமிக்கிற அதிகாரிகளை கண்டித்து தான் இன்றைக்கி வந்து காத்திருப்பு போராட்டம். அதிகாரிகளை வந்து காலையிலேருந்து காத்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வரையும் அதிகாரி எங்கே இருக்காங்கன்னே தெரியல. அந்த அதிகாரிகளை கண்டித்து காலவர்த்தைய முறையில் வந்து இங்கே போராட்டம் நடத்தி எங்களுக்கு உரிமையான தண்ணியை ரைஃபீரியன் ரைட்ஸ் படி எங்களுக்கு தண்ணி வந்து கொடுத்தே ஆகணும். 1:3ங்கிற அளவு விகிதாச்சாரப்படி தண்ணி கொடுக்கலைன்னா மாபெரும் போராட்டம் நடத்துவோம் அப்படிங்கிறத வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.